எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை மிக உற்சாகமாக கொண்டாடுகிறது இந்தியா. பல லட்சம் மக்களின் தியாகம், தலைவர்களின் உழைப்பில் உருவான இந்தியாவின் குடியரசு தினத்தை பற்றி இந்த தினத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சில விஷயங்களும் இருக்கிறது. பொதுவாக குடியரசு தினம், சுதந்திர தினம் போன்ற நாட்களில் நம் நாட்டின் வரலாற்றை இளைய தலைமுறைக்கு கடத்துவதன் நோக்கில் இந்த தலைப்புகளில் போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம். இதன் மூலம் வழி வழியாக நமது நீண்ட நெடிய தியாக வரலாற்றை வருங்கால சந்ததியினர் அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் நமது சுதந்திர இந்தியா குடியரசான வரலாற்றின் முக்கிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவை ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்ய நீண்ட நெடிய போராட்டம். பல சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்திற்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து நள்ளிரவில் இந்தியா சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் இந்திய அரசியலமைப்பை கொண்ட குடியரசு நாடாக அறிவிக்கப்படாமல் இருந்தது. ஆதலால் அதற்கான பணிகள் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு துவங்கப்பட்டுவிட்டது. டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலான அரசியலமைப்பு சட்ட உருவாக்க குழு அப்போதுதான் அமைக்கப்பட்டது. பின்னர் இந்த குழு இரண்டு வருடம் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் உழைத்து இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற அவையில் அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பின் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று நடைமுறைக்கு வந்து இந்தியா உலகின் மிகப்பெரிய அரசியல் அமைப்பு கொண்ட ஜனநாயக குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக அந்த நாளில் அறிவிக்கப்பட்டதன் காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பூரண சுதந்திரம் என்ற அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை காந்தியடிகள் அறிவித்த விடுதலை உறுதிமொழி தினத்தின் அடையாளமாக அந்த நாளிலேயே குடியரசு தினமாக அறிவிக்க நேரு அமைச்சரவை முடிவு செய்தது. அன்றிலிருந்து ஒவ்வொரு வருடமும் ஜனவரி இருபத்தி ஆறு தேதியன்று குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளில் குடியரசுத் தலைவர் டெல்லியில் உள்ள ராஜ்பதியில் தேசிய கொடியை ஏற்றுவார். அதன் பின் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை மற்றும் பாரம்பரிய சின்னங்களின் அணிவகுப்புகள் நடைபெறும். அதேபோல ஒவ்வொரு மாநிலத்தின் கோட்டைகளிலும் தேசிய கொடி ஏற்றி அணிவகுப்பு நடைபெறும். இந்நாளில் ஒவ்வொரு இந்தியர்களும் நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து அதன் விழுமிகளை பாதுகாப்பதற்கான உறுதிமொழியை எடுத்து கொள்ள வேண்டும். அதன் முகப்பில் கூறப்பட்டுள்ள இறையாண்மை, சோசலிசம், மதசார்பின்மை, ஜனநாயகம் உள்ளிட்ட விழுமியங்களை காப்பாற்ற வேண்டும் என்று உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும்.